Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர், மஹேந்திரா ரோட்டாவேட்டர், ட்ரெய்லர், ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Mahindra tractor, Mahindra rotavator, trailer, அஞ்சு கொத்து கலப்பை மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவில் யுவோவில் five seven five D I model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரம் சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. கிளச்சில் உங்களுக்கு வந்து சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. இந்த வண்டி கூடவே ஒரு மஹேந்திரா ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ரொட்டாவேட்டர் மஹேந்திரா கம்பெனியுடைய முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டர் வந்து வெறும் மூணு மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தின ரொட்டாவேட்டர் தாங்க. அது கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. மற்றும் ஒன்பது கொத்து கலப்பையும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துறாங்க. ஒன்பது கொத்து கலப்பை வந்து ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க. ட்ரெய்லரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர்ற ட்ரெய்லர் தாங்க. கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் பொள்ளாச்சி பக்கத்தில் தாங்க இருக்குது. பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் வாச்சித்தூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராவில் யுவோவில் ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ வண்டி மற்றும் மஹேந்திராவுடைய முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர், ட்ரெய்லர், அஞ்சு கொத்து கலப்பை மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.